அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் செம்பருத்தி செடிகளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோங்க. உங்களுக்கு இந்த பிளான்ட்டில் எந்த பிளான்ட் தேவைப்பட்டாலும் அந்த பிளான்ட்டுடைய ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எஸ்டி கொரியர், ப்ரொஃபஷ்னல், அப்புறம் எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸில் உங்களுக்கான பிளான்ட்டை சென்ட் பண்ணுவோம். இப்போ பார்த்துட்டு இருக்க பிளான்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே 2 லிட்டர் பேக்கில் ரொம்பவே நீட் கண்டிஷனில் குவாலிட்டி அவைலபிள் இருக்குங்க. இந்த பிளான்ட் எல்லாமே பூனாவிலிருந்து நம்ம சின்ன கட்டிங்ஸ் கொடுப்பாங்க. அங்கேருந்து வாங்கிட்டு வந்து நம்ம ரீபேக் பண்ணி சேலுக்கு நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஒரு பிளான்ட்டுடைய விலை வந்து பார்த்திங்கன்னா 80 ரூபாய் வரும். உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நிறைய பேர் அடுக்கு செம்பருத்திக்கு இருப்பாங்க. அடுக்கில் வந்து ரெட்டு, ஆரஞ்சு, எல்லோ, பிங்க்கு இந்த 4 கலர் இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. ரொம்பவே குவாலிட்டியாகவுமே இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா லைட் பிங்க்குமே அடுக்கு செம்பருத்தியில் இருக்குது, ஒயிட்டுமே இருக்குது. உங்களுக்கு இன்கேஸ் தேவைப்பட்டது அப்படின்னா நீங்கள் நம்மளுடைய நர்சரி கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவுட்டைன் செம்பருத்தி வந்து yellow colour, orange colour, red colour, அதுக்கப்புறம் ஆரஞ்சுலேயே கொஞ்சம் வித்தியாசமான வெரைட்டி கூட இருக்குங்க. செம்பருத்தியில் வந்து நிறைய வெரைட்டி சொல்லிகிட்டே போகலாம். நாட்டு செம்பருத்தியில் ஒயிட்டு, பிங்க்கு, அதுக்கப்புறமா அந்த சாண்டல் கலரு. செம்பருத்தி பொறுத்த வரைக்கும் நீங்கள் சாமி படத்துக்கு வைக்கணும், சாமிக்கு வந்து அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து செம்பருத்தி பூக்கள் உங்களுக்கு ரொம்பவே உதவிகரமாக இருக்கும். என்ன ரீசன் அப்படின்னா இந்த பூக்களானது வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் பூத்துட்டே இருக்கும். ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ் தான். அதனால தான் இந்த பிளான்ட்லாம் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா எளிமையான முறையில் உங்களால் க்ரோ பண்ணிக்க முடியும். இந்த பிளான்ட்டை வாங்கி ஒரு 8 இன்ச் பாட்டோ இல்லை 10 இன்ச் பாட்டோ நீங்கள் பாட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை உங்கள்கிட்ட க்ரோ பேக் தான் இருக்குது அப்படின்னா 12க்கு 12ன்ற க்ரோ பேக்கில் நீங்கள் பாட் பண்ணி க்ரோ பண்ணிக்கலாம். இந்த பிளான்ட் எல்லாமே எப்படி பாட் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு பாட்டிங் மிக்ஸ் எப்படின்னா நீங்கள் வெர்மி கம்போஸ்ட்டு 30%, சாயில் வந்து 70% இந்த மட்டும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி உங்களுடைய பிளான்ட்டை நீங்கள் க்ரோ பண்ணிக்கலாம். அடுத்த வீடியோவில் நம்ம ஒரு பிளான்ட் எப்படி நடவு பண்ணலாம், அந்த பிளான்ட்டை எப்படி நடவு பண்ணி எப்படி க்ரோ பண்ணலாம் அப்படின்றத பற்றி கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவோம். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஒவ்வொரு பிளான்ட்டை பற்றியான நம்மளுடைய வீடியோவில் நம்ம பேசுவோம். உங்களுக்கு இந்த மாதிரியான கார்டனிங் டிப்ஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.